யுக கோட்பாடு என்பது தமிழரின் திணை வாழ்க்கையின் வளர்ச்சி நிலைகளை குறித்தது என்று நிறுவுவதே. குறிஞ்சித்திணை வாழ்க்கை கிருதயுகமாகவும், முல்லைத்திணை வாழ்க்கை திரேதயுகமாகவும், மருதமும் நெய்தலும் மயங்கிய வாழ்க்கை துவாபர யுகமாகவும் அறியப்பட்டது என்பதை தெளிவாகச் சொல்லியிருந்தேன். அதாவது முதல் மூன்று யுகங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் எனும் தமிழரின் நான்கு திணை வாழ்க்கையை குறித்தது. நான்காவது யுகத்தை பாலயுகம் அல்லது வறட்சியுகம் என்றுதானே பெயரிட்டிருக்க வேண்டும். அதை போருக்கும் அழிவுக்குமான தெய்வமான காளியோடு சம்பந்தப்படுத்தப்பட வேண்டிய தேவை என்ன? கிருஷ்ணன் தான் இறந்த தினத்திலிருந்து கலியுகம் தொடங்கும் என்று தீர்க்க தரிசனத்தை அளித்துவிட்டு இறந்திருக்கிறார். அப்படி என்றால் மகாபாரத போர் அதை அவருக்கு உணர்த்தி இருக்கிறது என்றுதானே பொருள். அப்படி உணர்த்தியது எது? சகுனி. ஆம், கலியுகத்திற்கும் பாலைவன மக்களான யூதர்களுக்கும் உள்ள தொடர்பை முடிந்து வைத்திருக்கும் முடிச்சுதான் சகுனி. சகுனி என்ற முடிச்சை அவிழ்த்தால் அந்த மர்மம் புரியும். மகாபாரத போரின் இரண்டு முக்கியமான பாத்திரங்கள் சகுனியும் கிருஷ்ணனும். சகுனியே இந்த போருக்கான மூல காரணம். அது மட்டுமல்ல, சதி செய்து எதிரியை வீழ்த்துவதும் தமிழர்கள் அறியாத வழிமுறை. எதிரியை நேருக்கு நேர் எதிர்கொள்வதே தமிழரின் மரபு. நிழல் யுத்தம் புரிவது தமிழரின் மரபல்ல. கௌரவர்களின் நிழல் யுத்தத்தில் முகாமையானது அரக்கு மாளிகை சதி. அதை நிகழ்த்தியவர் சகுனிதான். அடுத்தது சூதாடுவது தமிழரின் மரபல்ல. அதிலும் சூதாடி நாட்டை பறிப்பதும் தமிழர் கை கொள்ளும் வழிமுறை அல்ல. இதை செய்தவரும் சகுனியே. சகுனி வெளிநாட்டிலிருந்து வந்தவர் என்றே மகாபாரதம் பதிவு செய்துள்ளது.